அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி எவ்வளோ வேகமாக காட்டுக்குள்ளே எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் ஒரு முக்கியமான ஒரு இடத்த பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அதாவது இந்த இடத்துலேருந்து நம்ம திருநெல்வேலியை பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமாக நம்ம கவர் பண்ணிக்கலாம். இதுதான் திருநெல்வேலியில் இருக்கிற வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துல அப்படி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவில் முழுசாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெட்டியார்பட்டி மலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஏரியாவிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம திருநெல்வேலியோட மொத்த பார்த்தீங்கன்னா அந்த வியூ நம்ம பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் இந்த மலையிலேருந்து நம்ம வந்து மேலும் பல விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து திருநெல்வேலியோட வியூவை வந்து நம்ம இந்த இடத்துலேருந்து பார்ப்போம். அதை நீங்களும் இப்போ பாருங்கள் நண்பர்களே, வாங்க. அதாவது இந்த இடம் அப்படிங்கிறது ரெட்டியார்பட்டி மலை அப்படிங்கிறது இடம். அதாவது இந்த இடத்துல வந்து பல சினிமா ஷூட்டிங்லாம் நடந்திருக்குது. உதாரணத்துக்கு நம்ம வந்து சிங்கம் படம், அப்புறம் தனுஷ் படம் எல்லாம் எல்லாமே இந்த இடத்துல வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. நம்மளும் இப்போ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து பாருங்க நண்பர்களே, நம்ம திருநெல்வேலியோட மொத்த சிட்டியோட வியூவும் தெரியும். கிட்டத்தட்ட நம்ம இந்த பைபாஸ் ரோடு தெரியல, இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஷ்மீர் டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை இந்த ரோடு. இதுக்கு அருகிலே தான் அந்த மலையும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கனாலே திருநெல்வேலியோட மொத்த சிட்டியோட வியூவும் நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் நம்ம வந்து தமிழ்நாடோட அந்த வரையாடுன்னு சொல்லக்கூடிய நீலகிரி வரையாடு வந்து வந்து இது வச்சுருக்காங்க சில. நம்ம அதை பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு நம்ம மேலே இருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ மேலே போய் பார்க்க போகலாம்.
முன்னாடி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே வந்தேன். அப்போம்லாம் படிகள்லாம் கிடையாது, வெறும் கல் மண்ணுமா தான் கிடந்தது. ஆனால் இப்போ வந்து நல்லா படிகள்லாம் அமைச்சு கொடுத்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இங்கே வந்து அருமையாக சுற்றி பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஈவினிங் நேரம் வருது அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. இதுவே நம்ம மதியான நேரம் வந்திருந்தோம் அப்படின்னா உண்மையிலே பயங்கர வெயில் அடிச்சிருக்கும். அதனால் நீங்கள் இங்கே சுற்றி பார்க்க வரதா இருந்தால் ஈவினிங் நேரம் வாங்க, அதான் ரொம்ப அருமையாக இருக்கும்.
நண்பர்களே, இங்கே பாருங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட வரையாடுன்னு சொல்லக்கூடியது. இது வந்து பெரும்பாலும் நீலகிரி மாவட்டத்தில் அதிக அளவில் காணப்படுது. அந்த ஆடை எதுக்காக இந்த மலையில வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மலையிலையும் அந்த ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஆனால் இப்போ சமீபத்தில் அதோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இங்கே ரொம்ப பெருமளவில் குறைஞ்சிட்டு இருந்தாலும் அதோட நினைவாக பார்த்தீங்கன்னா இந்த மலையிலையும் இந்த சிலை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நீலகிரி வரையாடு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இங்கே வச்சிருக்குது. உண்மையிலே இந்த ஆடு வச்சது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலையும் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சுற்றுலாத்தல மையமாக அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே மக்களுக்கு இது ஒரு நல்ல பொழுதுபோக்கான ஒரு இடமா இப்போ வந்து மாறி இருக்குது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இந்த ரெட்டியார்பட்டி மலை அப்படிங்கிறத சுற்றி பார்த்துட்டு கண்டிப்பாக போங்க. இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நண்பர்களே. நீங்கள் வந்து நம்ம பின்னாடி வந்து ஒரு கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு இருக்காங்களே, நம்ம அந்த பில்டிங் 1 2 3 4 பில்டிங்கிட்ட அந்த பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது நம்மளுக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரியல. ஆனால் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா மியூசியமாக வரப்போதா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம திருச்செந்தூர் அந்த திருநெல்வேலி டு திருச்செந்தூர் போகிறவங்கள ஆதிச்சநல்லூர்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதை தொல்லியல் துறை அதில் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் எடுத்து இங்கே வந்து காட்சிப்படுத்த போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரியல. ஆனால் இதை கண்டிப்பாக கட்டி முடிச்சோன்னு நம்ம பார்க்க உண்மையிலே மியூசியமாக இருந்தால் ரொம்ப நல்லதுதான். ஏன்னா நம்மளும் இங்கே வந்து சுற்றி பார்த்துக்கலாம், நம்மளும் அதுக்கான இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் இதை கட்டி முடிக்கிறதாட்டி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறமா என்னென்னு நம்ம பேசுவோம். இதை பற்றி பாஸ் பண்ணிக்கலாம். இந்த பில்டிங்லாம் என்னன்னு தெரியல.
இது மேலே இருந்து பாருங்கள், அப்படியே சுற்றி திருநெல்வேலியோட மொத்த வியூ பாயிண்ட்டுமே தெரியும். அப்படியே இது கொஞ்சம் சாயங்கால நேரம் வெயில் அதிகமாக இருக்கனால சரியாக தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் வெயில் இல்லை அப்படின்னா நல்லா கிளியராக இன்னும் கொஞ்சம் தெரியும். இந்த இடத்தோட வந்து உச்சி இதுதான், அதாவது டாப்பு தான். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருநெல்வேலியோட மொத்த வியூ பாயிண்ட்டுமே தெரியும். அதுவே ஒரு பைனாகுலர்லாம் வச்சு நீங்கள் கேமராலாம் வச்சு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தெரியும். கொஞ்சம் வெயிலும் கம்மியாக இருந்துச்சுன்னா இதை விட நச்சுன்னு தெரியும் இந்த இடம்.